இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா காசா இனப்படுகொலைகளுக்கு எதிராக ஒரு பேரணி, அதை நடத்தினது கூட பெரியாரிய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க நடத்தினாங்க. திமுக கூட வந்து யாரும் கூட்டணி சேர்வதற்கு தயங்கிய ஒரு சூழல்ல முஸ்லீம் லீக் காயிதே மில்லத் அவர்கள் தான் திமுகவை அரவணைச்சு திமுகவோட கூட்டணி வைக்கிறார். இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் அப்படிங்கிற ஒரு கட்சி, காயிதே மில்லத்து தலைமையிலான கட்சி, அந்த கட்சி தான் இன்றைக்கு திமுக ஆட்சியில் இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம். காயிதே மில்லத் அவர்கள் ஒரு முடிவெடுக்கிறார், என்னன்னா நம்ம திமுகவை ஆதரிப்போம், CONGRESS நமக்கு வந்து நிறைய துரோகம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். அந்த ஸ்டாண்டு தான் அப்போ இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி அது வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா அவங்க திமுகவின் இரண்டு உதயசூரியன் தான் நிற்பாங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியே வந்து உதயசூரியன் சின்னத்துல அது வரைக்கும் நின்னாங்க. அதிமுகவுக்கு ஏன் சிறுபான்மையினர் வாக்குகள் வரல அப்படின்னா அதிமுக வந்து அதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து வக்பு வாரியத்தினுடைய தலைவராகவோ அல்லது சீட்டு கொடுக்கும்போது எப்படி கொடுப்பாங்கன்னா, அதை என்ன செய்ய கொள்ளையடிச்சிட்டு அதில் வந்து நல்லா அனுபவிச்சுட்டு ஏதோ இவங்க வந்து இந்த சமூகத்துக்கு பிச்சை போடுற மாதிரி வெளி சமூகத்திட்ட காட்டுறது. இது என்னன்னா, அதாவது வந்து எளிய இலக்கு. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் JAYALALITHA இல்லை, எடப்பாடி பழனிசாமி ஒரு எம்பி சீட்டு கொடுக்குறாரு. யாருக்கு? எஸ்டிபிஐக்கு, திண்டுக்கல் தொகுதி. நேரடியாக அவர்கள் இஸ்லாமியர்கள் அடிமைகளாக இருக்க வேண்டும், நேரடி வாக்காளர்களாக இருக்கணும், இன்னொருத்தன் வந்து சொல்லி நமக்கு அவங்க ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது திமுகவுடைய கான்செப்ட்.
வணக்கம் நேயர்களே, நம்மோடு பத்திரிகையாளர் இஸ்மாயில் இருக்கிறார், பேசலாம். வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
1500வது மிலாடி நபி, அதாவது நபிகள் நாயகத்தினுடைய பிறந்த நாள். இந்த விழால தமிழக முதலமைச்சர் mk stalin கலந்து கொண்டிருக்கார். வழக்கமா இந்துக்கள் பண்டிகைக்கு வாழ்த்து கூட சொல்லாதவர், அது இஸ்லாமிய இயக்கங்களுடைய தலைவர்கள் புடைசூழ இஸ்லாமியர்களுக்கு நான் தான் பாதுகாப்பாரன், அவங்களுக்கு நான் தான் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். முதற்கட்ட உங்கள் பார்வை.
முதல் கட்டமாக அப்படின்னா நபிகள் நாயகம் அப்படிங்கிறது எல்லோருக்குமானவர் தான். நபிகள் நாயகம் அப்படிங்கிறவர் உலகத்திற்கு ஒரு அருட்கொடைன்னு சொல்லி திருக்குர்ஆன் சொல்லுது. எல்லோருக்குமானவர், எல்லோருக்கும் தான் அவர் கைட் பண்ணார். நபிகள் நாயகத்தினுடைய குடும்பத்தினர் வந்து இன்னைக்கு புரியும்படி சொன்னா அவங்க ஒரு ஹிந்துக்கள் தான். அவங்க கிட்டத்தட்ட அவங்க குடும்பமே ஹிந்துக்கள் தான் அவங்க. அவர் நபிகள் நாயகம் வந்து புதிய ஒரு கருத்தை சொல்றாரு. அப்படி சொல்லும்போது அது அவர் அந்த கம்யூனிட்டிக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே சேர்த்து தான் சொல்றாரு. ஆனால் வழக்கமாக நம்ம Tamil Nadu டில் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, நபிகள் நாயகம் பிறந்த நாள் அப்படின்னாவே அது ஒரு குறிப்பிட்ட கட்சி சார்ந்த நிகழ்ச்சி, இந்த அரசியல் கட்சி சேர்ந்தவங்க தான் அதுக்கு வருவாங்க, இஸ்லாமியர்கள் நடந்தாங்கன்னா அவங்க இவங்க தான் வருவாங்கிற மாதிரி அது ஒரு ஃபார்மேட் பண்ணிட்டாங்க. மீலா, அதாவது இப்போ இந்த ரம்ஜான் இஃப்தார் நிகழ்ச்சிகளில் கூட எல்லா கட்சியும் சேர்ந்தவங்களும் வருவாங்க. பட் மீலாது விழா அப்படிங்கிறது என்னன்னா, அது வந்து ஒரு திமுகவின் பிரச்சார மேடையாகத்தான் தொடர்ந்து இருந்துட்டு வருது. இவர் நம்ம KARUNANITHI அவர்கள் வந்து தொடர்ந்து அந்த மேடைகளை தனக்கு சாதகமான அரசியல் மேடைகளாகத்தான் பயன்படுத்திட்டு வந்தார். இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட 75 ஆண்டுகளாக இந்த திமுகவினுடைய வரலாற்றில் இன்றும் வந்து அது தொடருது. ஆனால் இது பொதுவாக எப்படி இருக்கணும் அப்படின்னா, எல்லா அரசியல் கட்சிகளையும் அழைத்து ஒரு பொது நிகழ்ச்சியாக இருக்கணும். ஆனால் இவங்க அதை எப்படி செஞ்சிருக்காங்கன்னா, ஒரு அரசியல் நிகழ்ச்சியாக, ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சிக்கு சாதகமாக போகிற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியாக அதை ஆர்கனைஸ் பண்ணி அதை போயிருக்கிறாங்க.
சொல்லணும்னா இஸ்லாமியர்களுக்கான கட்சி திமுக மட்டும்தான் அப்படின்ற மாதிரி போர்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வா
அதை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்காக வேண்டி இப்போ கொஞ்சம் சில நிகழ்வுகள்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா காசா இனப்படுகொலைகளுக்கு எதிராக ஒரு பேரணி, அதை நடத்தினது கூட பெரியாரிய ஆதரவாளர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க நடத்தினாங்க. அதில் கூட பார்த்தீங்கன்னா திமுக சார்ந்த தலைவர்கள் தான் அதில் இருந்தாங்களே தவிர பொதுவான மற்ற நபர்கள் யாரையுமே கூப்பிடலை. அப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் எக்ஸ்ப்ளாய்டேஷன் சுரண்டல்ல வந்து அவங்க தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ பெரிய காசாவுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்துறதுனா சரி ஓகே, அது தேவைதான், ரொம்ப நாள் 2 வருஷம் ஆச்சு இப்போ தான் நடத்துறீங்க, சரி ஓகே. அதையும் கூட ஒரு அரசியல் அறுவடை செய்யணுங்கிறதுக்காக ஒரு உள்நோக்கத்தோடு நடத்துனாங்க. இப்போ ரெண்டாவதாக இந்த மீலாது ஃபங்க்ஷன், ஏன் இதில் மற்ற கட்சிகளே இல்லையா Tamil Nadu டில்? யாரை கூப்பிட்டாலும் வரதான் போகிறாங்க. அப்போ என்னன்னா அந்த ஆர்கனைஸ் செய்பவர்களே ஒரு உள்நோக்கத்தோடு பண்ணுறாங்க. அந்த நிகழ்ச்சியை வந்து அழகாக வடிவமைச்சு ஒரு கட்சிக்கு சப்போர்ட்டாக போகிற மாதிரி அழகாக வந்து பண்ணுறாங்க. இப்போ எல்லாத்துக்கும் என்ன கேள்வி வரும்னா, ஏன் அதிமுக பண்ண வேண்டியதானே, ஏன் மற்ற கட்சிகள்லாம் பண்ண வேண்டியதானே, யாரும் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி தோணும். பட் என்னன்னா இது ஒரு வெல் ஸ்ட்ரக்சர்டு, கரெக்டாக ஒரு பிளான் பண்ணி போகிறாங்க. அதிமுக அதை பெருசாக கண்டுக்கிறது இல்லை. அதிமுக வந்து இந்த மாதிரி பண்ணி நம்ம வாக்குகளை வாங்கணும் அப்படின்னு நினைக்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க, இஸ்லாமிக் நலத்திட்டங்கள்லாம் பண்ணால் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து மத உணர்வுகளை அப்படியே டச் பண்ணி அப்படி வாங்கணும்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க.
இப்போ அங்க தலைவர், அந்த மேடையில் இருந்த தலைவர்கள் இப்போ சமீபத்துலதான் கட்சி அங்கீகாரம் அப்படின்றது மறுக்கப்பட்டிருக்கு. அதுல அந்த கட்சி மறுக்கப்பட்ட தலைவர்கள் எல்லாமே அதுல இருக்காங்க. இப்போ அந்த தலைவர்கள் எல்லாமே இசைவு தானே. இப்ப நீங்க சொல்ற கருத்து அவங்களுக்கு அதுல உடன்பாடு இருக்குமா அப்படின்ற கேள்வி வச்சா, ஆமா இஸ்லாமியர்களுக்கான கட்சி திமுக தான்ற மாதிரி என்ன வருதுல?
அதாவதுங்க, திமுக வந்து எந்த ஒரு முஸ்லீம் கட்சிக்குமே அங்கீகாரம் கொடுத்தது கிடையாது. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் அப்படிங்கிற ஒரு கட்சி, காயிதே மில்லத்து தலைமையிலான கட்சி, அந்த கட்சி தான் இன்றைக்கு திமுக ஆட்சியில் இருப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா அன்ற 67 எலெக்ஷன்ல வந்து திமுக கூட வந்து யாரும் கூட்டணி சேர்வதற்கு தயங்கிய ஒரு சூழல்ல முஸ்லீம் லீக் காயிதே மில்லத் அவர்கள் தான் திமுகவை அரவணைச்சு திமுக கூட கூட்டணி வைக்கிறார். ஏன்னா அன்றைய காலகட்டத்தில் வந்து காந்தி அவர்கள் பின்னால் தான் இந்திய முஸ்லீம்கள் நின்னாங்க. முகமது அலி ஜின்னா பின்னாடி கூட யாரும் போகலை. இந்திய முஸ்லீம்கள், குறிப்பாக Tamil Nadu முஸ்லீம்கள் யாரு காந்தி கூட தான் நின்னாங்க. அப்போ அவ்வளோ தூரம் CONGRESS மீது முஸ்லீம்களுக்கு ஒரு பெரிய ஈர்ப்பு இருந்துச்சு Tamil Nadu டில். அந்த காலகட்டத்தில் காயிதே மில்லத் அவர்கள் ஒரு முடிவெடுக்கிறார். என்னன்னா, நம்ம திமுகவை ஆதரிப்போம், CONGRESS நமக்கு வந்து நிறைய துரோகம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார். அந்த ஸ்டாண்டு தான் அன்றைக்கு திமுகவின் வெற்றிக்கு மிகப்பெரிய ஒரு பயனாக இருந்துச்சு. அந்த ஒரு நன்றி விசுவாசத்துக்காக அந்த இந்தியன் முஸ்லீம் லீக்கை இவங்க கூட வச்சுக்குவாங்க. அந்த கட்சியவே பல கூறுகளாக உடைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்து அதை பல கூறுகளாக உடைச்சிருக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணியிருக்கிறாங்க அந்த கட்சியையுமே. அதற்கு பிறகு வந்து இவங்க எந்த ஒரு முஸ்லீம் அமைப்புக்கோ முஸ்லீம் இயக்கத்துக்கோ அங்கீகாரம் திமுக தரமாட்டாங்க. இன்னைக்கு அந்த மேடை நீங்க சொல்றீங்கல்ல, அந்த மேடையில் இருந்த ஒவ்வொரு தலைவராக நம்ம பார்ப்போம். ஜவாஹிருல்லா அவர்கள், அவர் வந்து மனிதநேய மக்கள் கட்சின்னு ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறார் 2009 நான் நினைக்கிறேன்.
ஆரம்பிக்கும் போது அவர் இதே திமுகவை விமர்சித்தான் கட்சியை தொடங்குறார். திமுக முஸ்லீம்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் தரவில்லை, முஸ்லீம்களுக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு இடஒதுக்கீடு தர வேண்டும், இப்படி பல கோரிக்கைகளை முன்வைத்து சிறைவாசிகளை விடுதலை செய்யணும், இப்படிலாம் முன்வைத்து அந்த கட்சியை தொடங்குறார். அப்போ அவருக்கு திமுக அங்கீகாரம் கொடுக்கல, திமுக அவரை கூட்டணியில சேர்க்கல, தனியாக நிக்கிறாங்க. தனியாக நிற்கும் போது இதே சென்னையில வந்து மனிதநேய மக்கள் கட்சியின் வேட்பாளர்களை திமுகவினர் விரட்டி விரட்டி அடிச்சாங்க. அடிச்சு ரத்தம்லாம் வந்து சொட்ட சொட்ட தாக்குதலே நடத்தினாங்க.
தாக்குதலே நடத்துறாங்க,
அப்ப தரவே இல்லை. யார் இந்த மனிதநேய மக்கள் கட்சிக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்னா JAYALALITHA அவர்கள் கொடுக்குறாங்க. அன்றைக்கு வந்து ஒரு எம்எல்ஏ கூட இல்லாத அந்த மனிதநேய மக்கள் கட்சி புதிதாக தொடங்கப்பட்ட கட்சிக்கு அடுத்த தேர்தலில் JAYALALITHA அவர்கள் 3 எம்எல்ஏ சீட் கொடுக்குறாங்க, தனி சின்னத்துல கொடுக்குறாங்க.
ஓ,
திமுக அது வரைக்கும் தனி சின்னத்துல திமுக கொடுக்க மாட்டாங்க.
இன்னைக்கு கட்சி அங்கீகாரம் காணாம போறதுக்கு காரணமே அந்த உதயசூரியன் சின்னம் தான்.
அதுதான் இன்னைக்கு என்னன்னா, திமுக வந்து யாருக்கும் முதல் சீட்டே தர மாட்டாங்க. முஸ்லீம் அமைப்பு கட்சின்னு போனாவே அதை ஒழிக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு நேரடியாக அவர்கள் இஸ்லாமியர்கள் அடிமைகளாக இருக்க வேண்டும், நேரடி வாக்காளர்களாக இருக்கணும், இன்னொருத்தன் வந்து சொல்லி நமக்கு அவங்க ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிறது திமுகவுடைய கான்செப்ட். அப்ப என்னன்னா அந்த கட்சிகள் யார் தொடங்கினாலும் அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்ப இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி அது வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா அவங்க திமுகவின் இரண்டு உதயசூரியன் தான் நிற்பாங்க. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியே வந்து உதயசூரியன் சின்னத்துல தான் அது வரைக்கும் நின்னாங்க.
ம் ம்
JAYALALITHA அவர்கள் தான் முதல் முறை என்ன பண்றாங்க, வாங்க இது ஒரு கட்டமைப்பு மிக்க ஒரு அமைப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி 3 எம்எல்ஏ சீட் கொடுக்குறாங்க. 1 2 இப்ப திமுக மாதிரி 1 சீட்டு அரை சீட்டு கால் சீட்டு இல்லை, 3 எம்எல்ஏக்கள் சீட்டை அன்றைக்கு மனிதநேய மக்கள் கட்சிக்கு கொடுத்து அவங்களுக்கு தனி சின்னத்துல போட்டியிடக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்குறாங்க. அன்றைக்கு தான் மனிதநேய மக்கள் கட்சி 2 எம்எல்ஏக்கள் ஜெயிக்கிறாங்க. ஜவாஹிருல்லாவும் ஆம்பூர்ல அஸ்லாம் பாஷா அப்படிங்கிறவரும் ஜெயிக்கிறாங்க. அப்ப அந்த கட்சி வந்து அப்பதான் ஒரு புதிய கட்சியாக பார்க்கப்படுது, ஒரு கட்சியாக உருவெடுக்குது. அதற்கு பிறகு அந்த மேடையில் இருந்த இன்னொருவர், அதற்கு பிறகு திமுக கூட இவங்க போறாங்க.
ம்
இன்னைக்கு திமுக கூட போய் இன்னைக்கு திமுக உதயசூரியன் சின்னத்தில் நின்று இன்றைக்கு கட்சியோட அங்கீகாரம் போயிடுச்சு. சரிங்களா? எப்படி இவங்களால திமுகவை ஆதரிக்க முடியும்னு எனக்கு தெரியல. சரி, அடுத்ததாக தமிமுன் அன்சாரி அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, இதே மனிதநேய மக்கள் கட்சியில அவரும் அந்த 3 சீட்ல ஒரு சீட் அவர் கொடுக்குறாங்க. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில அவர் நிக்கிறார். ஆமா நிக்கிறார். நின்று என்ன செய்யறாரு, தமிமுன் அன்சாரி தோல்வியை தழுவுறாரு, தோல்வி அடைஞ்சிடுறாரு. அதற்கு பிறகு அவர் என்ன செய்யறாருன்னா, கட்சி உட்கட்சி பிரச்சனை, அவருக்கும் கட்சி தலைமைக்கும் பிரச்சனை. அவர் தனியாக ஒரு கட்சி மனிதநேய ஜனநாயக கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். அந்த கட்சிக்கும் யார் அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்னா இதே அதிமுக தான். அந்த கட்சிக்கு தமிமுன் அன்சாரியும் அவரோடு இருந்த ஒரு சில விரல் விட்டு எண்ணக்கூடியவங்க தான் இருப்பாங்க அந்த கட்சியில. ஆனா 2 எம்எல்ஏ சீட் கொடுக்குறாங்க JAYALALITHA அவர்கள்.
ம்
ஏன்னா அதிமுக திமுக கூட்டணியில வந்து மற்ற மற்ற கட்சிகளுக்கெல்லாம் பிரதிநிதித்துவம் புரிய அளவில் கொடுக்குறாங்கிறதுக்காக வேண்டி யாருமே இல்லாத தமிமுன் அன்சாரிக்கு 2 எம்எல்ஏ சீட் கொடுத்து ஒரு சீட்ல அவர் வந்து இங்கே நிற்கிறாரு, இன்னொரு சீட்ல நாகப்பட்டினத்துல ஒரு சீட்ல நிற்கிறாரு, இன்னொரு சீட் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒட்டஞ்சத்திரம் தொகுதி கொடுத்தாங்க, அப்புறம் ஆம்பூருக்கு மாற்றினாங்கன்னு வைங்களேன். என்ன அப்படின்னா இந்த மாதிரி அடுத்ததாக அங்கீகாரம் பெற்றவர் அவங்க. அடுத்ததாக எஸ்டிபிஐ அந்த கூட்டத்தில் நிற்கிறாங்க. எஸ்டிபிஐ வந்து திமுக கிட்டத்தட்ட எஸ்டிபிஐ கட்சி 2009 தான் ஆரம்பிக்கிறாங்க. மனிதநேய மக்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது அதுவும் ஆரம்பிக்கப்படுது. திமுக ஒவ்வொரு தேர்தல்லையும் இதே போல இப்போ என்ன நடந்துச்சோ இதே மாதிரி தான் வாங்க அப்படின்னு கூப்பிடுவாங்க, நிகழ்ச்சிகள்லாம் கலந்துக்குங்கன்னு சொல்லுவாங்க. தேர்தல் வரும்போது சீட் இல்லைன்றவாங்க. அப்புறம் அவங்க போய் தனியாக போய் நிற்பாங்க, இல்லை வேற கூட்டணிக்கு போவாங்க. இப்படியே ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல் இல்லை, இது இப்போ இது வரைக்கும் 2009லேருந்து இது வரைக்கும் நடந்த பல தேர்தல்களில் எஸ்டிபிஐ கட்சிக்கு இதுதான் நிலைமை.
சீட்டே கிடைக்காது,
சீட்டே கிடையாது. திமுக சார்பாக அவங்களுக்கு சீட்டு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, அதற்கு பிறகு எஸ்டிபி கட்சி எப்படி தாக்கு பிடிக்கிறாங்க, எப்படி இவ்வளோ தூரம் வராங்கன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் JAYALALITHA இல்லை, எடப்பாடி பழனிசாமி ஒரு எம்பி சீட் கொடுக்குறாரு. யாருக்கு? எஸ்டிபிஐக்கு திண்டுக்கல் தொகுதி ஒரு எம்பி சீட் கொடுக்குறாரு.
ம்
இதே அதிமுக கூட்டணியில ஒரு எம்எல்ஏ இருக்கக்கூடிய புரட்சி பாரதம் கட்சி, அந்த கட்சி ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ இருக்கிறாங்க, அந்த கட்சிக்கு கூட ஒரு எம்பி சீட் கொடுக்கல எடப்பாடி. ஆனா எஸ்டிபிஐக்கு கொடுக்குறாரு.
ம்
அந்த அளவுக்கு அவர் அங்கீகாரம் கொடுக்குறாரு. ஒரு முஸ்லீம் அமைப்பு, முஸ்லீம் கட்சி, இதற்கு ஒரு அங்கீகாரம் தேவை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே கூட்டணியில் இருந்த புரட்சி பாரதம் பெரிய பிரச்சனையெல்லாம் பண்றாங்க. நாங்கள் சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிறோம், நாங்கள் வந்து வட தமிழகத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கோம், எங்களுக்கு ஒரு எம்பி சீட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஆனால் கொடுக்கல. எஸ்டிபிஐ கொடுத்து எஸ்டிபிஐக்கு ஒரு அங்கீகாரம் வந்து வாங்கி கொடுக்கறது யாருன்னா அதே அதிமுக தான். இன்னைக்கு அவங்களும் போய் அதே மேடையில் நிற்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் அதே டைலாக சொல்றார், பாதுகாப்பு அரணாக நிற்போம். நீங்க இப்போ பாதுகாப்பு அரணாக எதுக்கு நிற்கிறீங்க? யாரு இஸ்லாமியர்களுக்கு யார் பிரச்சனை பண்றா? bjp பிரச்சனை பண்ணுது. அந்த bjpக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? நீங்க தான் அந்த bjp வளர்த்து விட்டது, நீங்க தானே. வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலத்துல மொதல் ஒரு 11 நாள் ஆட்சி பண்றாரு, திரும்பி ஒரு 11 மாதம் ஆட்சி பண்றாரு, ஆட்சிக்கு வந்துருது, 2 முறை ஆட்சிக்கு வந்துருது. bjp மீது மக்களுக்கு நம்பிக்கை போயிருது. ஏன்னா இவங்கனால ஒரு சின்ன கட்சி, இவங்கனால இனிமேல் மத்தியில் ஆட்சி அமைக்க முடியாது, CONGRESS தான் பெரிய கட்சி, நிலையான ஆட்சி வரணும்னா CONGRESS தான் ஓட்டு போடணும் அப்படின்னு மக்கள் இருக்கும்போது முதல் முறையாக அந்த bjp ஆதரிச்சு 5 வருஷம் ஆட்சியை பூர்த்தி செஞ்சு வாஜ்பாய்கிட்ட நல்ல பேர் வாங்கி இன்று வரைக்கும் திமுகவின் தலைவர்கள் மீது ஒரு சின்ன துரும்பு கூட போடாது. CONGRESS bjp ஆட்சியில் எந்த திமுக தலைவராக கைது செய்யப்பட்டிருக்காங்களா?
ம்
bjp ஆட்சியில கைது செய்யப்படவே மாட்டாங்க. கனிமொழி ராசாவும் எப்ப கைது செய்யப்பட்டாங்க? CONGRESS ஆட்சியில கைது செய்யப்பட்டாங்க. இப்போ இவங்களுக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கு, நல்ல உறவு இருக்கு. ஆனா இவங்க என்னன்னா, பாருங்க bjp வந்துடும், பாருங்க bjp வந்துடும் சொல்லி பயமுறுத்தி இவ்வளவு நாட்களாக தொடர்ந்து இஸ்லாமியர்கள் வாக்கில் எந்த விதமான நிர்பந்தமும் நிபந்தனையுமே இல்லாம அன்கண்டிஷனல் சப்போர்ட்டை வந்து 60-70 லட்சம் வாக்காளர்கள் வந்து அப்படியே கொடுத்துட்டு வராங்க. இந்த முறை நிச்சயமா அது நடக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
திமுக செய்யவே இல்லை அப்படின்னா மிலாடு நபிக்கு அரசு விடுமுறை, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு, இன்னும் சொல்ல போனால் இந்த உருது பேசும் இஸ்லாமியர்களுக்கான சலுகைகள் அப்படின்னு சொல்லி நிறைய திமுக செஞ்சதா அதே மீட்டிங்லேயே அவர் பேசுறார். திமுக தான் இஸ்லாமியர்களுக்கு செஞ்சதுன்னு சொல்லி அடிச்சு உடைச்சு நம்பிக்கை விட்டு விதமா பேசுறார்.
அதாவது ரெண்டு கட்சிகளுமே ஆட்சியில் இருக்கும்போது பண்ணியிருக்கிறாங்க. அதிமுகவும் செஞ்சிருக்கிறாங்க, திமுகவும் செஞ்சிருக்கிறாங்க. இதே போல் அதிமுகவுக்கும் ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. இப்போ நாம கேட்கறது என்னன்னா உரிமைகளை தான் கேட்குறோம், சலுகைகள் எதுவுமே கேட்கல. நீங்கள் வந்து இதுக்கு கஞ்சிக்கு அரிசி கொடுங்க, கஞ்சி காய்ச்சறதுக்கு வந்து ரம்ஜான் இப்போ அரிசி கொடுங்க, நீங்கள் வந்து மீலாது நபிக்கு விடுமுறை, இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டே செய்யக்கூடிய விஷயங்கள். இதை வந்து ஒரு சாதனையாக சொல்கிறதே ரொம்ப வேடிக்கை. மிலாடி நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாள், அதற்கு விடுமுறை விடுறது ஒரு பெரிய சலுகையாக மக்கள்கிட்ட காட்டுறாங்க. பாருங்க, நபிகள் நாயகத்துடைய பிறந்த நாளுக்கு சலுகை கொடுக்குறோம் பாருங்க, ஏன் வேற யாரும் கொடுக்க மாட்டாங்களா? வேற எங்கேயுமே இல்லையா? வேற எந்த மாநிலத்தில் இல்லையா? இங்கே மட்டும் தான் கொடுக்குறாங்களா? இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து அப்படி பிஸ்கெட் போடுற மாதிரி அப்படி போட்டுட்டு ஒட்டுமொத்த வாக்குகளையும் வாங்கி நீங்கள் ஆட்சி அதிகாரத்துல, உங்கள்கிட்ட ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருக்குறாங்களே. உங்களை எல்லோருமே MGR ஆட்சி காலத்தில் உங்களை எல்லோருமே கைவிட்டாங்க. MGR ஆட்சி காலத்தில் திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆளே இல்லை. திமுக வந்து தொடர்ந்து தோல்விகளை தழுவி கொண்டே வந்துச்சு. எங்கே ஜெயிப்பாங்கன்னா, எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் கணிசமாக இருக்கிறாங்களோ அங்கதான் திமுக ஜெயிப்பாங்க. இஸ்லாமியர்கள் மட்டும் திமுக கைவிடவே இல்லை. திமுக அன்றைக்கே 10% 15% வந்திருப்பாங்க. இப்போ தொடர்ந்து உங்களை ஆதரித்து உங்க கூட நின்று உங்களுக்கு இவ்வளோ தூரம் பண்ணதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டால், நீங்கள் சொல்கிறீங்க இடஒதுக்கீடு கொடுத்தோம். இடஒதுக்கீடு 3.5% கொடுத்தாங்க, வரவேற்க தர விஷயம்தான். எடப்பாடி பழனிசாமி 10% அசால்ட்டை கொடுத்தாரு வன்னியர்களுக்கு, அதுக்கு என்ன சொல்றது? அருந்ததியர்களுக்கு கொடுத்துருக்கிறீங்களே. இப்போ எல்லா சமுதாயத்துக்குமே தேவை அடிப்படையில் கொடுக்குறீங்க, அதை ஒரு பெரிய சாதனையாக சொல்றது. சாதனைனா என்ன? நீங்கள் வந்து எவ்வளோ மக்கள் தொகையோ அதுக்கு அடிப்படையில் மொத்தமாக கொடுத்தா ஒரு பெரிய சாதனை, இது வரைக்கும் யாரும் பண்ணலைன்னு சொல்லலாம். இது வந்து இதில் என்ன சாதனை? உள் இடஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்க. இடஒதுக்கீடு இல்லையா Tamil Nadu டில் யாருக்குமே? எல்லோருக்குமே இடஒதுக்கீடு இருக்கு. நீங்கள் ஒரு உள் இடஒதுக்கீடு கொடுத்துருக்கிறீங்க, ஓகே, வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். அதை மட்டுமே ஒரு பெரிய சாதனையாக தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வர்றது. அதற்கு பிறகு நீங்கள் சொல்ல உருது அகாடமி, இந்த மாதிரி அதிமுக ஆட்சி காலத்துல நிறைய விஷயம் பண்ணியிருக்கிறாங்க. கோரிக்கை விடுதா பண்ண போறாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்கு இப்போ வாக்களிச்சது யார்? வாக்களிச்சவங்களுக்கு நீங்க செஞ்சிருக்கீங்க. இதே போல இஸ்லாமியர்கள் வந்து இதே போல அதிமுக வாக்களிச்சிருந்தாங்க அப்படின்னா இதை விட பல மடங்கு சலுகைகளை வாங்கியிருக்கலாம். ஆனால் திமுகவுக்கு வாக்களிச்சு ஏமாற்றம் தான் மிஞ்சி இருக்குது பல விஷயங்கள்ல. மிகப்பெரிய கொடுமை வந்து அரங்கேற்றப்பட்டிருக்கு.
இஸ்மாயில், நீங்க சொல்ற விஷயம் ரொம்ப சீரியஸான விஷயம். இந்த சிறை கைதிகள் விடுதலை அப்படின்றது எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக என்ன பேசுச்சு, இந்த ஆளுங்கட்சியா வர்றதுக்கு முன்னாடி வாக்குறுதியில என்ன கொடுத்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் அதை செய்யலன்னு சொல்லி தடா ரஹீம் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காரு. ஆனா அந்த மேடையில
அவர் ஒருத்தர் மட்டும்தான் பேசுறாரு.
இருக்கக்கூடியவர்கள்லாம் இந்த விஷயம் தெரியாதா? மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, SDPI, இந்த மூன்று தலைவர்கள் இருக்காங்க, அவங்க பக்கத்துல இருக்காங்க. நீங்க இவ்வளவு டீட்டெயிலா பேசுறீங்கன்னா அவங்க அந்த கோரிக்கையை முன்வைக்க மாட்டாங்களா முதலமைச்சர்கிட்ட?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு நான் என் மனசாட்சிக்கு உட்பட்டு நான் சொல்லணும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச அந்த தலைவர்கள் யாருக்குமே பர்சனலாக ஒரு உணர்வு அப்படிங்கிறது ஒன்று இல்லை. இந்த கைதிகள்லாம் நம்முடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், நம்முடைய அண்ணன் தம்பி, நம்ம குடும்பத்தை சேர்ந்தவர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னா நமக்கு ஒரு துடிப்பு வரும்ல, அந்த துடிப்பு வந்து இவங்க யார்கிட்டையுமே நான் பார்க்க முடியல.
ம்
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அப்படி பார்க்கல. இவங்க வந்து அதை வந்து ஒரு ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரியில ஒரு மருத்துவர் எப்படி நடந்து கொள்வார், ஒரு விபத்துல அடிபட்டு ஒருத்தர் வந்து எப்படி நடந்து கொள்வார், ஏன்னா அவர் பல வழக்குகளை பார்த்தவர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்லுவார்னா, ஓரமாக போய் போடும்பாரு, ரத்தம் வளைஞ்சிட்டு தான் என்ன செய்வார், அவர் வெடு வெடு நடந்துக்குவார்.
ம்
இந்த மென்டாலிட்டி தான் நான் அவங்கள்ட்ட பார்க்குறேன். எங்களுக்கு என்ன இது மட்டுமா பிரச்சனை, எங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கு.
ஓப்பனாகவே சொல்றாங்களே, எங்களுக்கு சிறைவாசிகள் பிரச்சனை மட்டும் ஒரு பிரச்சனை இல்லை, வேற என்ன உங்களுக்கு பிரச்சனை இருக்கு, வேற என்ன பிரச்சனை, என்னத்தை நீ கிழிச்சிருவ, என்னத்தை நீ கிழிக்க போற, வேற என்ன பிரச்சனை நீ கிழிச்சிட்ட?
பாஜக உள்ள வந்துரும்.
ஒரு பிரச்சனையும் நீங்க கிழிக்கல. நீங்க வந்து அடிமையா இருந்துட்டு சில சீட்டுகளுக்காகவும் நோட்டுகளுக்காகவும் நீங்க தொடர்ந்து அடிமையாக தான் இருந்துட்டு இருக்கீங்க. இப்போ வரைக்கும் அடிமையாக தான் போயிட்டு இருக்கிறீங்க. எதையுமே உங்களால கிழிக்கவும் முடியாது. கேட்டா இது மட்டும் பிரச்சனை இல்லை, இந்த ஒரு பிரச்சனையில நீங்க நீதியை வாங்கி கொடுங்க பார்ப்போம். இந்த இப்ப நீங்க சொல்ற எந்த கட்சியுமே அதற்கு வந்து தயாரா இல்லை.
இஸ்மாயில், இன்னொன்னு இப்ப என்னன்னா, இஸ்லாமிய அந்த அமைப்புகள், கட்சி அமைப்புகள் எல்லாமே ஜமாத்துல வந்து வாக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பேசுவாங்கன்னு வெளிப்படையா நம்ம பேச முடியாது. இருந்தாலும் தேர்தல் நேரத்துல எப்படி ஒட்டுமொத்த சமூகமுமே திமுக பக்கம் போகுது அப்படிங்கிறத கட்டமைக்கிறாங்க. அப்ப ஜமாத்துல ஏதேனும் அவங்களுக்கு அறிவுரைகள் வழங்கப்படுதா, இல்ல இப்படிதான் நடக்கணுன்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுதா? ஒருவேளை சொல்லப்பட்டாலும் இந்த கட்சிக்கு தான் நீங்க ஆதரவு தரணுன்ற சொல்லப்பட்டாலும் அந்த ஜமாத்தை சேர்ந்த மக்கள் எல்லாமே அதை கேட்கறாங்களா? இப்ப நீங்க சொல்ற துரோகத்தை எல்லாம் அவங்க உணரலையா?
அதான் திமுக வந்து கடந்த 75 ஆண்டுகளாகவே ஒரு அழகான ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து கொண்டு வந்துட்டாங்க. அந்த ஸ்ட்ரக்சர் என்ன அப்படின்னா, ஜமாத் நிர்வாகங்கள், வக்பு வாரியம், திமுக அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்டர். திமுக வக்பு வாரியங்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க, வக்பு வாரியங்கள் ஜமாத் நிர்வாகங்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க, ஜமாத் நிர்வாகங்கள் இஸ்லாமியர்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இதற்கு இடையில வந்து உலமாக்கல் அமைப்புன்னு இருக்கு, அந்த அமைப்பையும் அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்குவாங்க. அதிமுக வந்து இதை பெருசாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதிமுகவுக்கு ஏன் சிறுபான்மையினர் வாக்குகள் வரல அப்படின்னா, அதிமுக வந்து அதை கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து வக்பு வாரியத்தினுடைய தலைவராகவோ அல்லது சீட்டு கொடுக்கும்போது எப்படி கொடுப்பாங்கன்னா, கட்சியில வந்து யாராவது மூத்தவங்க அப்படி இப்படின்னு சொல்லி இப்போ கொடுத்துருவாங்க. அவங்க வந்து ஒரு ஸ்ட்ரக்சரை முஸ்லீம் கம்யூனிட்டியில் ஏற்படுத்தணும், நமக்கு ஒரு பெரிய ஓட் பேஸ் அங்கே உருவாக்கணுங்கிறது நிலைமைக்கு அவங்க போகவே இல்லை. ஏன் போகலைன்னா அவங்களுக்கு வெளியிலே ஓட்டு இருக்கு, முஸ்லீம்கள் ஓட்டை தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை.
ம்
முஸ்லீம்களுக்கு செய்வோம், அவங்க என்ன கேட்குறாங்கன்னா செஞ்சு கொடுப்போம், ஓட்டு போட்டால் போடுறாங்க, இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மற்ற சமூக ஓட்டு வந்துடுது மொத்தமாக, அவங்களுக்கு அது வந்து ஒரு த்ரெட்டாக இல்லை, அதனால அவங்க பெருசாக அதை கன்சிடர் பண்ணல.
ம்
ஆனால் இவங்களுக்கு அதான் பேஸு, திமுகவுக்கு அதான் பேஸு.
ஆ
அப்போ அதை வந்து சிஸ்டமேட்டிக்காக என்ன செய்கிறாங்க, அதை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அந்த கண்ட்ரோல் பண்ணும்போது ஒரு ஜமாத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண மக்கள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, பெரிய அரசியல் அறிவோ அரசியல் புரிதலோ இருக்காது. அவங்க வந்து ஜமாத்தில் வந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போடுங்க அல்லது ஜாடமாடியே சொல்லுவாங்க. சொல்லும்போது அவங்க எப்படி புரிஞ்சுக்குவாங்கன்னா, ஓகே ஜமாத்தில் சொல்லிட்டாங்க, நம்ம இனி மாற்றி போட்டு என்ன செய்ய போகிறோம், ஒரு ஒற்றுமையாக இருந்துக்குவோமே, அவங்க சொல்றதுக்கு போடுவோமே அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க, பெரும்பாலும் போட்டுருவாங்க. பட் அதை எதிர்த்து இவங்களுக்கு வாக்களிக்காம வாக்களிப்பு அந்த இதுவும் இருக்கு, அந்த பர்சன்டேஜ் ஆனால் கம்மி. 90% எப்படின்னா அவங்களுக்கு இந்த அரசியலை ஃபாலோ பண்ணி இவர் நமக்கு நல்லது பண்ணியிருக்கிறாரா கெட்டது பண்ணியிருக்கிறாரா இதெல்லாம் செக் பண்றதுக்கான டைம் வந்து அவங்களுக்கு இருக்காது. ஜமாத்துல சொல்லிட்டாங்க ஆலிம் பிரச்சாரம் பண்ணிட்டாருன்னா அப்படியே போட்டு போயிடுவாங்க.
ம்
இதுதான் இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அப்ப என்னன்னா இவங்க அந்த சிஸ்டமேட்டிக் கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுறாங்க.
கரெக்டாக அந்த ஸ்ட்ரக்சரை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி வாக்குகளை வந்து அப்படியே தொடர்ந்து அறுவடை செஞ்சுட்டு வராங்க.
வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவராக யாரை போடணும், நம்ம ஆளுங்களை யாரை போடணும் அப்படின்றத முதற்கொண்டு எல்லாமே செஞ்சிடறாங்க
ஆமா, இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி இவ்வளவு சலுகைகள் கொடுத்துருக்காங்க, அவ்வளவு சலுகைகள் கொடுத்துருக்காங்க முஸ்லீம்களுக்கு, நாங்கள் கஞ்சிக்கு அரிசி தரேன்னு சொல்றாங்களே. அதாவது இந்த நாட்டை வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச வரலாறு, 800 வருடங்கள் ஆண்டது யாரு? முகலாய மன்னர்கள். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா எல்லாருக்குமே கோயில்களுக்கு நிலம் கொடுத்துட்டு எல்லாம் கொடுத்த மாதிரி முஸ்லீம்களுக்கு நிறைய நிலங்களை கொடுத்துருக்குறாங்க. முஸ்லீம்கள் தன்னிச்சையாக மதரசாக்களை நடத்துவதற்கு, பள்ளிவாசலை நடத்துவதற்கு நிறைய சொத்துக்களை எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த சொத்துக்கள் முறையாக இந்த முஸ்லீம் சமூகத்துக்கு பயன்படுத்தினாவே போதும், எந்த கவர்மெண்ட்டும் எந்த சலுகையுமே தர தேவையில்லை.
இஸ்லாமியர்களுக்கு.
இஸ்லாமியர்களுக்கு எந்த சலுகையுமே தேவையில்லைங்க.
அது மூலியமா வர வருமானமே போதும்.
அந்த வக்பு வாரியத்தினுடைய சொத்துக்களை கரெக்டாக பயன்படுத்தினாவே போதும். முஸ்லீம்கள்ல வந்து ஏழை, ஒரு ஏழை கூட இருக்க மாட்டாரு, ஒரு ஏழை கூட இருக்க மாட்டாரு, எல்லாருமே பணக்காரங்களா தான் இருப்பாங்க. அந்த சொத்துக்களை மட்டும் கரெக்டாக பயன்படுத்தினா, அந்த சொத்துக்களை பூரா கொள்ளையடிக்கிறது யாருன்னா இவங்க. அதை என்ன செய்யுது, கொள்ளையடிச்சிட்டு அதுல வந்து நல்லா அனுபவிச்சுட்டு ஏதோ இவங்க வந்து இந்த சமூகத்துக்கு பிச்சை போடுற மாதிரி வெளி சமூகத்திட்ட காட்டுறது. இது என்னன்னா, அதாவது வந்து எளிய இலக்கு. இந்த நெட்வொர்க் எப்படி வேலை செய்யுதுன்னு நான் சொல்றேன் கேளுங்க. முஸ்லீம்கள் எளிய இலக்கு திமுகவுக்கு. இப்ப என்ன ஆகுது, பொது சமூகத்தின் பார்வையில் என்ன ஆகுதுன்னா, திமுக வந்து இந்த மாதிரி பிரச்சாரங்கள் செய்யும் போது பொதுமக்கள் எப்படி பார்க்குறாங்க, ஓ திமுக முஸ்லீம்களுக்கு இவ்வளவு செய்தா, நீங்க ஆரம்பத்தில் நீங்க கேட்ட மாதிரி இந்துக்களுக்கு வாழ்த்து கூட சொல்ல மாட்டேங்கிறாரு, ஆனால் முஸ்லீம்கள் மீலாதுல போய் கலந்துக்கிறாரு, இவ்வளவு சலுகைகள் கொடுத்துருக்கிறாரு, அப்போ வந்து இவர் வந்து இந்த முஸ்லீம்களுக்கு தான் ஒரு சப்போர்ட்டா இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பிம்பம் சாதாரண மக்கள்கிட்ட ஏற்படுது. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் இவங்க என்ன செய்யறது, சாராய கடையை திறக்கிறது, ஊழல் பண்றது, லஞ்சம் பண்றது, எல்லாம் பண்றது ஒரு பக்கம். இப்போ மக்களுக்கு என்ன பார்வை ஏற்படுதுன்னா, இவங்க பாருங்க ஊழல் பண்றாங்க, லஞ்சம் பண்றாங்க, ரோடு சரியில்லை, கரண்ட் கட் ஆகுது, இவ்வளவு அழிச்சாட்டியம் பண்றாங்க, ஆனா முஸ்லீம்கள் பாருங்க அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. இப்போ என்னன்னா இது ஒரு போலரைசேஷன் இவங்களே உருவாக்குறாங்க, புரியுதுங்களா? இப்போ சாதாரண மக்களுக்கு எப்படி தெரியுது, திமுக இவ்வளவு அழிச்சாட்டியம் பண்ணாலும் இந்த முஸ்லீம்கள் ஓட்டு போடுறதுனால தான் இவன் ஜெயிக்கிறான்.
ம்.
அப்ப அந்த வெறுப்பு யாரு மேல வருது? முஸ்லீம்கள் மேல வருது.
ஓகே. ம்.
இப்படிதான் இந்த அரசியல் தான் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
ஸோ அந்த சமூகம் தனியா இருக்கிற மாதிரி.
அது மிகப்பெரிய ஆபத்து. ஒரு குறிப்பிட்ட கட்சியை வந்து நீங்க ஆதரிக்கிறது அப்படிங்கிறது பெரிய ஆபத்து. நாளைக்கு வந்து இவங்க ஆட்சிக்கு வரல, வேற ஆட்சி வருது, நீங்க அப்ப என்ன செய்வீங்க? வக்பு வாரியம் அப்ப யாரு ஹெச் ராஜாட்ட கொடுத்துருவாங்க, என்ன கொடுத்தா என்ன செய்ய முடியும்? வக்பு வாரியத்தை ஒரு bjp கூட்டணியில் இருக்கிறாங்கன்னு கொடுத்தா என்ன செய்ய முடியும்?
ம்.
அப்ப என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட கட்சியை வந்து சார்ந்து இருக்கிறது, அவங்களுக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்னு சொல்றது ஜனநாயகத்துக்கே ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். அதுதான் ஒரு முறை இவர் கேட்டாரு, ராஜேந்திர பாலாஜி கேட்டாரு, ஒரு கோரிக்கையை போய் வைக்கும்போது, ஒரு ஜமாத் தலைவர்கள் ரெண்டு பேரும் ஏதோ கோரிக்கை வைக்கும்போது கடந்த ஆட்சியின் போது ராஜேந்திர பாலாஜி கேட்டாரு, நீங்க என்ன எனக்கா ஓட்டு போறீங்க வந்து என்கிட்ட கேட்கறீங்கன்னு கேட்டாரு. அப்ப இது தவறாக இருந்தாலும் ஒரு அமைச்சர் அப்படி சொல்லக்கூடாதுன்னாலும் கூட, பட் இயல்பா அப்படித்தானே வரும்.
ம்.
ஒரே குறிப்பிட்ட கட்சிக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம், இவங்களை தவிர்த்துட்டு வேற யார் வந்தாலும் நாங்கள் வந்து bjp ன்னு சொல்லுவோம், bjp பி டீம்னு சொல்லுவோம், bjp கூட நாங்கள் இவங்களை உள்ள விட மாட்டோம், இப்படிலாம் சொல்றது வந்து ஆபத்து. நீங்க bjp எதிர்க்க நான் வேணான்னு சொல்லல. bjp உங்களுக்கு எதிரான சிந்தனை கொண்ட கட்சி, bjp எதிர்த்து நீங்க அரசியல் பண்ணுங்க. ஆனால் யார் வந்தாலும் இவர் bjp யின் பி டீம், திமுகவை யார் எதிர்த்தாலும் இவர் bjp யின் பி டீம். இவர் ஜெயிச்சார். எடப்பாடி போன எலெக்ஷன்ல தனியா நின்னாரு, போன எம்பி எலெக்ஷன்ல தனியாக நின்னாரு. அதிமுக கூட தேமுதிக இந்த மாதிரி கூட்டணிகளை அமைச்சு நின்னாரு. bjp இல்லை, bjp தனியா நிக்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, இவர் ஜெயிச்சா bjp க்கு போயிடுவாரு, ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவங்க எம்பிக்கள்லாம் bjp க்கு போயிடுவாங்க. இப்படிலாம் வந்து இப்படிலாம் என்னன்னா, நீங்க bjp எதிருங்க, நான் வேணானே சொல்லல.
எப்படியாவது உருட்டி bjp க்கு ஆப்போசிட்டா வச்சு.
bjp நானும் தான் எதிர்க்கிறேன், bjp ஐடியாலஜி நான் எதிர்க்கிறேன். ஆனா bjp கூட இவர் இன்னொருத்தவங்களை சேர்த்து வைக்கிறது. இன்னைக்கு bjp அதிமுக கூட்டணியில் இருக்கிறாங்க. இப்ப என்ன செய்வாங்க, நாங்க அதிமுக ஓட்டு போட மாட்டோம்பாங்க. நாளைக்கு ஒரு வேளை ஒரு பேச்சுக்கு bjp வெளியில போகுதுன்னு வைங்களேன், அப்பவும் போட மாட்டாங்க. அதுதான் பிரச்சனை. இருக்கும்போது நீங்க போடலைன்னா கூட சரி ஓகே லாஜிக்கு ஓகே ஏத்துக்கலாம், இல்லைனாலும் போட மாட்டாங்க. அப்போ ஒரு கட்சி கூடயே நீங்க இருக்கிறீங்க, அதுதான் நான் கேள்வி எழுப்புறேன்.
இஸ்மாயில், பழனி பாபா பத்தி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப என்னன்னா, இஸ்லாமியர்களை பத்தி பேசும்போதும் அந்த மார்க்கத்தை பத்தி பேசும்போதும் அவரை பத்தி பேசாம நம்ம கடந்து போயிடவே முடியாது. ஆனால் அவரே திமுகவை பத்தி கடுமையான விமர்சனங்கள் வச்சிருக்காரு. அப்கோர்ஸ் அதிமுகவை பத்தியும் MGR பத்தியும் விமர்சனங்கள் வச்சிருக்காரு. இருந்தாலும் ரொம்ப கடுமையா அதிகப்படியா வச்சது பாத்தீங்கன்னா திமுகவை நம்பிக்கை துரோகின்னு சொல்ற அளவுக்கு அவர் பண்ணியிருக்காரு. இப்ப அப்படிப்பட்ட அந்த பழனி பாபா சொன்னது கூட மக்கள், இஸ்லாமிய மக்கள் உணரலையா, நம்பலையா, கேட்கலையா, சென்று சேரலையா அப்படின்ற பல கேள்விகள் வருது.
பழனி பாபாவோட சொந்த ஊர் தான் நான். பழனி பக்கத்தில் புதுவாய்க்குடி தான் அவருடைய தாயார் ஊர், அந்த ஊர் தான் நானும். பழனி பாபாவுடைய பேச்சுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. Seeman ஓட சொல்லுவார், முஸ்லீம்களுக்கு வந்து ரெண்டு தலைவர் தான் இருந்தார், ஒருத்தர் காகிதம் எழுத்து, இன்னொரு பழனி பாபாம்பாரு. இப்ப இருக்கிறவங்க எல்லாம் வந்து கட்சி தலைவர்கள் தானே தவிர முஸ்லீம் சமுதாயத்துக்கான தலைவர்கள் இல்லைன்னு சொல்லி சொல்லுவாரு. அதற்கு நான் வந்து உடன்படுறேன். முஸ்லீம் சமுதாயத்திற்கு வந்து தலைவர்கள் காகிதம் இல்லத்துக்கு பிறகு பழனி பாபா தான். மற்றவங்க எல்லாருமே அந்தந்த கட்சி அமைப்புகளின் தலைவர்கள் தான். ஒரு கட்சி தலைவர் இன்னொருத்தர் ஏற்றுக்க மாட்டார், இன்னொரு கட்சி தலைவர் இன்னொருத்தர் ஏற்றுக்க மாட்டார்.
ஆனா ரெண்டு பேருமே இஸ்லாமியர்கள் தான்.
ஆனா அவங்க இஸ்லாமிய தலைவர்களும் தங்களை சொல்லிக்குவாங்க. பழனி பாபா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு தன்னலம் இல்லாம இருந்தார். தன்னலம், அந்த ஒரு சீட்டு, எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டு, இதை நோக்கி அவர் ஓடலை. அவர் வந்து சமூகத்தினுடைய விடுதலை, உண்மையான பிரச்சனை என்ன இருக்கு அதை நோக்கி தான் அவர் போனார். ரெண்டாவது, எல்லா சமூகத்துக்குமானவராக இருந்தார் அவர். அதுதான் உண்மையான ஒரு முஸ்லீம் லீடர்ஷிப்புங்கிறது அதுதான். அவரை வந்து நீங்க இன்றைக்கு கூட நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா முக்குலத்தோர் வந்து பழனி பாபாவை வந்து வாழ்த்தி அவங்க பதிவிடுவாங்க, வன்னியர்கள் வாழ்த்தி பதிவிடுவாங்க, தலித் மக்கள் அவரை போற்றுவாங்க, நாடார்கள் வந்து அவரை போற்றுவாங்க, எல்லோருமே அவரை வந்து பாராட்டுவாங்க, எல்லோருமே அவருடைய ஸ்பீச்சை வந்து கேட்பாங்க. ஆனால் அவரை விட யாராவது பேச முடியுமா? bjp காரங்கள்ட்ட கேட்டீங்கன்னா பெரிய தீவிரவாதி யாருன்னா பழனி பாபாம்பாங்க. ஆர்எஸ்எஸ் காரங்கள்ட்ட கேட்டீங்கன்னா பழனி பாபா ஒரு தீவிரவாதிம்பாங்க.
ஆமா,
ஆனா எப்படி எல்லா சமூக மக்களும் ஏத்துக்கிட்டாங்க அவரை? முஸ்லீம்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே ஏத்துக்கிட்டாங்க.
அப்ப என்னன்னா, அவர் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நீங்க சொல்வது மாதிரி MGR கூட இருந்தாரு, அதற்கு பிறகு KARUNANITHI அவர் கூட இருந்தாரு. அவர் ஒரு கட்டத்துல தான் அவர் விளங்குறாரு என்ன அப்படின்னு சொன்னா, எல்லோருமே நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க, குறிப்பாக திமுக தான் அதிகமாக பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்தா அவர் திமுகவை எதிர்க்கிறார். அதுக்கு பிறகு ராமதாஸ் அவர்களோட போய் பயணிக்கிறாரு. அதற்கு பிறகுதான் அவர் தனியாக ஜிகாத் கமிட்டின்னு ஒன்று ஆரம்பிச்சு அதற்கு பிறகு ஒரு தனியாக அரசியல் இயக்கம் பெரிய லெவலில் கொண்டு போகலான்னு நினைக்கும் போது அவர் வந்து வெட்டி கொல்லப்படுறார். இன்றைக்கு வந்து அவர் இருந்திருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்றைய அரசியல் தலைவர்கள் வரிசையில அவர் குறைஞ்சது 2வது இடத்துல இல்லை 3வது இடத்துல இருந்திருப்பார். குறைஞ்சபட்சம் 3வது இடத்துல இருந்து இதே ஆர்டர்ல எடுத்துட்டா கூட திமுக அதிமுக அடுத்தபடியா 3வது இடத்துல மிகப்பெரிய ஒரு தலைவராக அவர் இருந்திருப்பார். ஏன்னா எல்லா சமூக மக்களும் அவர் ஏத்துக்கிட்டாங்க, முஸ்லீம்கள் மட்டும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா முஸ்லீம்கள்ல கணிசமானவர்கள் தான் ஏத்துக்கிட்டாங்களே தவிர அவரை ஏற்காதவர்கள் இருந்தாங்க.
மற்ற மதத்தை
அந்த அவர் இருக்கும்போது அவர் ஏற்காதவர்கள் கணிசமாகவே இருந்தாங்க. ஏன்னா வந்து அவங்களால அந்த திமுக எதிர்ப்பை அப்சர்வே பண்ண முடியல, திமுக எதிர்ப்பை ஜீரணிக்க முடியல. ஆனா பழனி பாபா துணிச்சலாக எதிர்த்தாரு. எனவே வந்து அவருடைய அந்த இந்நேரம் இருந்திருந்தார் அப்படின்னா இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் இருந்திருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
பழனி பாபாவினுடைய வார்த்தையில திமுக விமர்சித்த விதம் அப்படிங்கறத நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
அதான் திமுகவை தான் அவர் ஆதரிச்சார். MGR உக்கு பிறகு திமுகவை தான் அவர் ஆதரிச்சாரு. ஏதோ ஒரு ஊர்ல வந்து ஒரு பிரச்சனை நடக்குது, எனக்கு தெரிஞ்சு வீக்களத்தூர்னு நினைக்கிறேன், பெரம்பலூர் மாவட்டம் நினைக்கிறேன். அங்க வந்து ஒரு பிரச்சனை நடக்குது, ஒரு இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு பெரிய வன்முறை சம்பவம் நடக்குது. அது சம்பந்தமாக ஒரு KARUNANITHI அவர்கள்ட்ட போய் முறையிடுறாரு, இந்த மாதிரி எங்க மக்கள் தாக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முறையிடும்போது பழனி பாபாவின் வார்த்தைகள் இது, பழனி பாபா சொன்ன வார்த்தை. முறையிடும் போது அப்போ KARUNANITHI சொன்னாராம், உங்க ஆளுகளுக்கு வேற வேலையே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொன்னார். அதற்கு பிறகுதான் அவர் வந்து திமுகவை விட்டு விலகினாரு அப்படிங்கிற மாதிரி அவருடைய வாயால பழனி பாபா சொல்லியிருக்கிறார். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக தமிழக சட்டமன்றத்துல முஸ்லீம் தீவிரவாதிகள் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து KARUNANITHI அவர்கள் பயன்படுத்தியதற்கு பிறகுதான் சர்வதேச ஊடகங்களே பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கு. என்னன்னா, அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல திமுக வந்து இஸ்லாமியர்கள் செஞ்ச துரோகங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் நெஞ்சம்ல இல்லை அந்த குறிப்பிட்ட காலத்துல. இப்போது வரைக்கும் அதற்கு அவங்க விமோசனம் கூட தேடாம இருக்கிறாங்க. அது அன்னைக்கு வந்து நம்ம தப்பு செஞ்சுட்டோம், இன்னைக்காவது அந்த சிறை கைதிகளாவது அட்லீஸ்ட் விடுதலை பண்ணியாவது அதற்கு வந்து ஒரு பிராயச்சித்தம் தேடுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவங்க இன்ன வரைக்கும் திருந்தின மாதிரி தெரியல. ஆனால் மக்கள் வந்து இன்னைக்கு மக்களை கரப்ட் பண்ணிட்டாங்க. முஸ்லீம் மக்களை வந்து எல்லாம் ஏமாத்தி கரப்ட் பண்ணி இன்னைக்கு பண்ணிட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி தடா ரஹீம் அவர்கள் மாதிரி இன்னும் ஒரு 100 தடா ரஹீம் வந்தால் தான் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும்னு நான் நினைக்கிறேன். நம்ம அந்த மாதிரி ஒரு யூடியூப் சேனலில் பேசுவதன் மூலமாகலாம் பெரிய மாற்றம் தெரியும். ஏன்னா அவங்க பெரிய நெட்வொர்க் 75 வருஷமாக ஒரு பெரிய நெட்வொர்க்கை ஏற்படுத்திட்டாங்க. அதை உடனே உடைக்கிறதுங்கிறது அவ்வளோ சாதாரண இது இல்லை.
மிக்க நன்றி இஸ்மாயில். பல கருத்துக்கள், பல்வேறு தகவல்கள், இஸ்லாமியர்களுக்கு திமுக எப்படி இரட்டை வேடம் போடுது அப்படின்றத உங்க அனுபவம் இல்லாமல் மற்றவர்களுடைய விஷயங்கள்ல இருந்து எடுத்து கோடிட்டு காட்டி சொன்னதுக்காக நன்றி.
ரொம்ப நன்றி.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம், இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.